வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ராஜி அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றாள். மனோஜ் ரோஜாவிடம் வந்தான். ரோஜா, நீ ராஜி கிட்ட போய் பேசு. இதை விட்டா வேற நல்ல சூழ்நிலை அவங்க கிட்ட பேசுறதுக்கு நமக்கு கிடைக்காது. நானும் சரவணன் கிட்ட பேசுகிறேன். ராஜியோட மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை பற்றி பேசு. அவங்க மனசு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு எடுத்த எடுப்பில் கல்யாணம்னு சொல்லிட்டோம். இதில் அவங்களோட அபிப்பிராயமும் ரொம்ப முக்கியம். நம்ம சிறுபுலத்தனமாக எதையாவது பண்ணி தப்பாயிடக்கூடாது. அவங்க மனசில் வேறு ஏதாவது என்ன இருக்கான்னு கேளு. அவங்களுக்கு இதில் ஓகே அப்படின்னா அப்பா கிட்ட சொல்லி நம்ம கல்யாணம் முடிஞ்சோ இல்லை நம்ம கல்யாணத்தோடவோ அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் என்றான் மனோஜ். என்னங்க என்ன பேசுகிறீங்க? உடனே எப்படி ரெண்டு வாரத்தில் கல்யாணம் செய்கிறது? அவங்க ஒருத்தரை ஒருத்தர் பேசி புரிஞ்சிக்க வேண்டாமா என்றாள் ரோஜா. அதெல்லாம் பார்த்துக்கலாம். இவனை பற்றி எனக்கு தெரியும், ராஜியை பற்றியும் தெரியும். ரெண்டு பேரும் பக்கா பொருத்தம்தான். அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அவனுக்கும் யாரும் இல்லை, இவங்களுக்கும் யாரும் இல்லை. ஒருத்தங்களோட ஒருத்தங்க அன்பு அதிகமாக தான் இருக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் வராது. நீ போய் அவங்க கிட்ட பேசு. இவன் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான், நான் போய் அவன்கிட்ட பேசி அவன் மனசில் என்ன இருக்குன்னு கேட்குறேன் என்றான் மனோஜ். ஓகேங்க, நீங்கள் போய் பேசுங்க, நான் போயிட்டு அவளை என்னன்னு விசாரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ரோஜா அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். சரவணன் கீழே குனிந்தபடி அமைதியாக உட்கார்ந்திருந்தான். சாரிடா சரவணா, உன்னை நான் இதுக்காக வர சொல்லலை. ஆனால் வந்ததும் நல்லதுக்குன்னு ஆயிடுச்சு. என் மேலே ஏதாவது கோபமா? அவ்வளோ பேசுவ, இப்போ அமைதியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க, என்ன விஷயம் என்றான் மனோஜ். இல்லை மச்சான், நீ பாட்டில் அவசர அவசரமாக விஷயத்தை வாய் விட்டுட்ட. அந்த பொண்ணு என்ன நினச்சிக்கும் என்னைய பற்றி? நான் ஏதோ சொல்லி கொடுத்து நீங்கள் பேசுகிற மாதிரி நினச்சிக்க போகிறாடா. நிஜமாக அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் கல்யாணம் பண்ணுற அளவுக்கெல்லாம் நான் யோசிக்கலை. பார்க்க நல்ல பொண்ணாக இருந்தா அவ்வளவுதான். அதுக்கு மேலே அவன் மேலே எனக்கு பரிதாபம் தான் இருந்துச்சு. அவளும் என்னைய மாதிரி ஒரு அனாதை தானே. அன்னைக்கு அதை பற்றி சொல்லும்போது எனக்கு அவளை பிடிச்சிருந்துச்சு. இப்போவும் அவங்களுக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான் மச்சான். ஆனால் அவங்க ஓகே சொல்லணுமே, அவங்களுக்கும் ஒரு கருத்து இருக்கும்ல. நான் உன்னோட ஃப்ரெண்டு, உன்கிட்ட ஓப்பனாக பேசிட்டேன். அந்த பொண்ணையும் வச்சுக்கிட்டு நீ சொல்லிட்டியேடா, ஏதாவது நினச்சிக்க போகிறாங்க என்றான் சரவணன். டேய் விட்றா மச்சான், உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டேல்ல, அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சிருச்சு. மற்றதெல்லாம் ரோஜா பார்த்துப்பா. உங்கள் ரெண்டு பேருக்கும் ஓகே தானா? நான் இதை பற்றி அப்பா கிட்ட பேசலான்னு இருக்கேன். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக மாறிடுச்சுடா. விருந்து உங்களோட கல்யாண விருந்து தான் போல என்றான் மனோஜ். கிண்டல் பண்ணாத மச்சான் என்றான் சரவணன். பர்றா, உனக்கு கூட வெக்கமெல்லாம் வருது என்றான் மனோஜ். நானும் ஆண் தானே மச்சான், எனக்கும் வெக்கம் வரந்தானே. அழகா தாண்டா இருக்கா, ஆனால் அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம் எனக்கு தோணவே இல்லைடா. உனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால ஏதோ எனக்கு ஒரு நல்லதை பண்ணிட்ட, இந்த உதவியாவது செஞ்சியே என்றான் சரவணன். டேய், உனக்கு நான் எதுவுமே பண்ணலையாடா என்றான் மனோஜ். பண்ணியிருக்கடா, ஆனால் என் வாழ்க்கையை அடுத்தடுத்து கொண்டு போகிறதுக்கு பெரிய வழிகாட்டியாக இருக்க மச்சான். நண்பன்னா நண்பன் தான்டா என்றான் சரவணன்.
ஏய், இதில் என்னடா இருக்குது? உனக்கு செய்கிற கடமை எனக்கும் இருக்குதானே என்றான் மனோஜ். இல்லை மச்சான், உறவுகளை விட ஃப்ரெண்ட்ஸ்னால் எப்பவும் நம்ம கூடவே நமக்காக வாழ்கிறவங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முதல்ல நல்ல ஃப்ரெண்டு கிடைக்கணும். அதுக்கும் நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். நான் கொடுத்து வச்சிருக்கேன் மச்சான். நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நல்ல மச்சானா இருக்கடா. எனக்கெல்லாம் யாருமே இல்லை மனோஜ். பிறந்ததுலேருந்து ஹாஸ்டலில் இருந்தேன். நல்லா படித்தேன், வேலைக்கு போனேன். இன்றைக்கி தனியாக இருக்கேன். வீட்டுக்கு போனால் கூட எப்பப்பா வந்த, வா உட்காரு சாப்பிடுன்னு சொல்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நினச்சா கடையில் வாங்கி சாப்பிடலாம், இல்லைன்னா பட்டினி கிடக்கலாம். ஏன் பட்னியாக இருக்குன்னு கேட்க கூட நமக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் வளர்ந்து வளர்ந்து மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சுடா. இப்போது எனக்குன்னு ஒரு வாழ்க்கை, எனக்குன்னு ஒரு குடும்பம் அமைச்சு கொடுக்கணும்னு, நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சி செஞ்சுக்க பார்த்தீங்களா, அது மனசுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குடா. நான் அந்த பொண்ணை நல்லா பார்த்துப்பேன். இது வரைக்கும் எனக்கும் யாருமே இல்லை, அவங்களுக்கும் யாருமே இல்லை. இனிமே நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம். அவளை கண்கலங்கள்லாம் விட மாட்டேன்டா. அம்மா அப்பா அக்கா தங்கச்சி மாமா மச்சான் இத்தனை பேர்கிட்ட பங்கு போட வேண்டிய அன்பு எல்லாமே சேர்த்து ராஜிக்கிட்ட மட்டும் காட்ட போகிறேன். போடா, எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக தாண்டா இருக்குது என்று சரவணன் சொல்ல, இதே சந்தோஷம் எப்பவும் உன் வாழ்க்கையில் நிலைச்சிருக்கட்டும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் என்றான் மனோஜ். ராஜியும் அப்படித்தான். அவங்களும் யாருக்கும் கொடுக்க முடியாத அந்த அன்பை மொத்தமாக உனக்கு கொடுப்பாங்க. நீ அவளும் காலம்புறா இதே மாதிரி சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்குங்க. சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே ஹனிமூன் போகலான்டா என்றான் மனோஜ். இருடா மச்சான், முதல்ல அவ மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் ஹனிமூன் போகிறத பற்றி பிளான் பண்ணுவோம். உனக்கு என்னப்பா, பார்த்த ரசித்த சிரித்த லவ் பண்ண இதோ கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்ட. நமக்கு அப்படியா, என்னை பிடிச்சிருக்கான்னு கூட தெரில. அதுக்குள்ளேயே ஹனிமூன் எல்லாம் சொல்லி என்னை ரொம்ப உசுப்பேத்தாதடா என்றான் மனோஜ். நான் உன்னை உசுப்பேத்துறேனா? நான் சொல்லலைன்னா உனக்கு எதுவுமே தெரியாது பாரு. ஆசைப்படு மச்சான், ஆசைப்படு. ஆசைப்பட்டாதான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் என்றான் மனோஜ். ஏண்டா அதுக்குன்னு ஒரு வரமுறை இல்லையாடா? ஆசைப்படு அச்சீவ் பண்ணலாங்கிறதெல்லாம் எந்த விஷயத்துக்குடா சொல்கிறீங்க? கல்யாணத்துக்கா இல்லை ஹனிமூனுக்கா என்று சரவணன் கேட்க, எல்லாத்துக்கும் ஆசைப்படு மச்சான், அப்போ தான் நடக்கும் என்றான் மனோஜ். முதல்ல அந்த பொண்ணு மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் யோசிப்போம் என்றான் சரவணன். நீ சொல்கிறதும் சரிதான், ரோஜா வரட்டும், ராஜி மனசில் என்ன இருக்குன்னு தெரியாமல் நம்ம எதுவும் முடிவு பண்ணக்கூடாதுதான் என்றான் மனோஜ். ரோஜா பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ராஜியிடம் வந்தாள். என்னடி எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு பொசுக்குன்னு எழுந்திருச்சு வந்துட்ட. உனக்கு பிடிக்கலையா? கல்யாணம் பிடிக்கலையா இல்லை சரவணனை பிடிக்கலையா? ஓப்பனாக சொல்லுடி. நேற்று நீ பேசினதுக்கப்புறம் நான் மனோஜ் கிட்ட இதை பற்றி பேசியிருந்தேன். அவர் தான் சொன்னார், நம்ம கல்யாணம் முடிஞ்சதும் அவங்களுக்கு ஒரு வரன் பார்க்கலான்னு. யாரோ தெரியாத ஒருத்தனுக்கு ஒன்று கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட நமக்கு நல்லா தெரிஞ்ச புரிஞ்ச உன்னோட சூழ்நிலையிலே வளர்ந்த சரவணன் உனக்கு துணையாக வந்தால் உன் வாழ்க்கை எப்பவும் சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினச்சேன். மனோஜும் அதே தான் நினச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதான் எங்கள் ரெண்டு பேரோட பார்வையும் ஒரே மாதிரி இருந்துச்சு. இப்போதான் எங்களுக்கே தோணுச்சு. இதுக்கு முன்னாடி எந்த பிளானும் கிடையாது. உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்கும்போது உண்மையாகவே ஒரு நல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால தான் இந்த முடிவு. இதில் உனக்கு விருப்பம் இல்லைன்னா தாராளமாக சொல்லலாம். யாருக்காகவும் நீ கஷ்டப்படக்கூடாது. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். நாங்களாம் எடுத்த முடிவு தான் இது. அந்த அண்ணா ஓகேன்ற மாதிரி தான் இருக்கார். உனக்கு தான் என்னாச்சுன்னு தெரியலை. நீ சொல்லிட்டேன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லடி. இவரைத்தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நாங்கள் யாரும் நெருக்கடி கொடுக்கல. ஓ விருப்பம் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீ ஓகே சொல்லிட்டேன்னா மேற்கொண்டு மாமா கிட்ட பேசி வர முகூர்த்தத்திலேயே ஒரு நல்ல நாள் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுவும் உனக்கு சம்மதம்னா மட்டும்தான், அர்ஜென்ட்லாம் ஒன்றும் கிடையாது. காலகாலத்தில் கல்யாணம் ஆகிட்டா நம்மளும் செட்டில் ஆகிடலாம் இல்லடி. இன்னமும் நீ தனியாக இருக்க வேண்டியதில்லை. உனக்கு பிடிச்சதையெல்லாம் நீ சமைச்சு சாப்பிடலாம் ராஜி. உனக்குன்னு ஒரு வீடு இருந்தா என்றாள் ரோஜா. ராஜியின் கண்கள் கலங்கிவிட்டது. ஏண்டி அலற? நேற்று தானே சொன்னேன் வாய்க்கு பிடிச்சது கூட செஞ்சு சாப்பிட முடியாத சூழ்நிலையில் இருக்கேன்னு. இப்போது சரவணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வீட்டில் நீ நினைச்சதெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். அந்த அண்ணாவும் யாருமே இல்லாமல் வாழ்ந்திருக்காரு. நீயும் யாருமே இல்லாமல் இருக்க. உங்கள் மொத்த அன்பையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்டி. நீயும் அவரை நல்லா பார்த்துப்ப, அவரும் உன்னை நல்லா பார்த்துப்பாரு. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். இப்போ பேசுடி, உன் முடிவு தான் என்ன என்றாள் ரோஜா. நான் முடிவு பண்ணுறதுக்கு என்னடி இருக்குது? எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்க. சரவண மேலே எனக்கு அந்த மாதிரி எந்த அபிப்பிராயமும் முன்னாடி இல்லை. ஆனால் இப்போ யோசித்து பார்க்கும்போது நல்ல குடும்பமாக வாழ்கிறவங்களுக்குள்ளே நான் போனாலும் எனக்குன்னு யாருமே இல்லைன்னு ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். எனக்கு ஒரு பிரச்சனைனா அதை தட்டி கேட்க ஆள் இருக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் சரவணனுக்கும் யாரும் இல்லை, எனக்கும் யாரும் இல்லைங்கிறப்போ எங்களோட சண்டை, பாசம், காதல் எல்லாமே எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயுமே முடிஞ்சு போயிடும். எனக்கு அவரை பிடிச்சிருக்கு ரோஜா. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் டக்கு டக்குன்னு நடக்கும்போது தான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்க வேண்டாமா? அவர் மனசில் என்ன இருக்குன்னு தெரிய வேண்டாமா? அவருக்கு என்ன பிடிக்கணும்லடி என்றாள். உன்னை யாருக்காவது பிடிக்காம இருக்குமாடி ராஜி? அதெல்லாம் அண்ணாவுக்கு சூப்பராக பிடிக்கும். நீ அதை பற்றி ஒன்றும் ஒரி பண்ணிக்காத, அதை மனோஜ் பேசிக்குவார் என்றாள் ரோஜா. அடுத்தவங்க பேசுகிறதுக்காகலாம் கல்யாணம் பண்ண முடியாதடி. அவங்கவங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரியணும். அவர் மனசில் எனக்கு இடம் இருக்கணும். என்னோட மொத்த அன்பையும் பெறுவதற்கு அவங்க தகுதியானவங்களாக இருக்கணும். அதே மாதிரி அவரோட மொத்த அன்பும் எனக்கு மட்டும்தான் வேணும். பாசத்துக்கு அவ்வளவு ஏங்கி இருக்கேன் ரோஜா. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட வர்றதுக்கோ, நல்லா இருக்கியா வா டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், கஞ்சி வச்சு தரட்டுமான்னு கேட்கக்கூட ஆள் இல்லை. நானாக டாக்டர் கிட்ட போவேன், ஊசி போட்டதுக்கப்புறம் சரியாயிடும், ஆஃபீஸ் போயிடுவேன், வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். இப்படித்தான் ஒரு பொம்மை மாதிரி என் லைஃப் இருந்துச்சு. இப்போது எனக்கே எனக்குன்னு ஒருத்தர், எங்களுக்குன்னு ஒரு குழந்தை நினச்சி பார்த்தா அந்த வாழ்க்கையும் சந்தோஷமாக தான் இருக்குல்ல.
ஆனால் நான் இது வரைக்கும் இப்படி திங்க் பண்ணி கூட பார்த்ததில்ல. நான் ஒரு மனநிலையில் இருந்தேன். கூப்பிட்டது கடவுளோட அழைப்பிதழாக கூட இருக்கலாம், யாருக்கு தெரியும். சரி பார்க்கலாம், அவருக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம். ஆனால் ரோஜா, அதுக்கு முன்னாடி நானும் அவர்கிட்ட மனசு விட்டு பேசணும் என்றாள் ராஜி. அதனால் என்னடி, தாராளமாக பேசு. நீங்கள் ரெண்டு பேரும் பேசி உங்கள் மனசு ஒத்துப்போனால் மட்டும்தான் கல்யாணம்லாம், இல்லைன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லடி. நீயும் தப்பாக நினச்சிக்க மாட்ட, அவரும் தப்பாக நினச்சிக்க மாட்டார். எங்களுக்கு தோணின விஷயத்த நாங்கள் சொல்லிட்டோம், உனக்கு எப்படி இதில் விருப்பமோ அப்படியே நடந்துக்கோ என்றாள் ரோஜா. சரிடி இரு, அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்க மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் என்றாள் ரோஜா. ஏய் ரோஜா, இப்போவே வா, எல்லாரும் கீழே இருக்கிறாங்கடி, தப்பாக நினைக்க போகிறாங்க, வேண்டாம் என்றாள் ராஜி. இதில் தப்பாக நினைக்க என்ன இருக்குது? இன்னைக்கு விட்டால் அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் ஒன்று சேரவே முடியாது, இதற்கான சூழ்நிலையும் சரியாக அமையாது. இது வீடுடி, நீங்கள் தனியாக இருந்து பேசுகிறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நாங்கள் பக்கத்தில் உங்களுக்காக வெயிட் பண்ணுறோம், நீங்கள் பேசிட்டு ஒரு முடிவை சொல்லுங்கள். உங்களுக்கு ஓகேனா அங்கே போய் மாமா கிட்ட சொல்லிடலாம். கல்யாணமும் சீக்கிரம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா கூட மனோஜ் சொன்ன மாதிரி மனோஜ் சொன்ன மாதிரி எங்கள் கல்யாணத்தப்பவே உங்கள் கல்யாணத்தையும் கூட பண்ணிடலாம். இல்லை கொஞ்ச நாள் நீங்கள் பழகிட்டு தான் பண்ணிக்கணுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள். ஓகே, வெயிட் பண்ண வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள் ரோஜா. அங்கு மனோஜ் ரோஜாவின் பதிலுக்காக காத்து கொண்டிருந்தான். ரோஜா அறைக்குள் சென்றாள். என்ன ரோஜா, பேசிட்டியா? என்ன சொன்னாங்க ராஜி? ஓகே தானே அவங்களுக்கு என்றான். அது வந்துங்க அது என்றாள். என்னடி வாயை திறந்து சொல்லு, வந்து போயின்னு இப்போதான் ட்ரெயின் ஓட்டிட்டு இருக்க என்றான் மனோஜ். என்னங்க நீங்கள் சொல்ல விடுங்க, அதை சொல்லத்தானே வந்தேன் என்றாள் ரோஜா. ஐயோ ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்க, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை ஃபஸ்ட்டு சொல்லுமா ரோஜா என்றான் சரவணன். அவளுக்கு பரிபூர்ண சம்மதம், ஆனால் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும்னு நினைக்கிறா. உங்களுக்கு இதில் விருப்பம் தானே? அவள் ரொம்ப பாவம்னா, அவளை உங்களுக்கு பிடிச்சி அவளை நீங்கள் பத்திரமா பார்த்துப்பீங்கன்னு நினச்சா மட்டும் ஓகே சொல்லுங்கண்ணா. நாங்கள் சொன்னதுனால நீங்கள் ஓகே சொல்ல வேண்டாம். இது உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கை, உங்கள் ரெண்டு பேரோட மனசும் ஒத்து போயிடுச்சுன்னா நாம் அடுத்த வேலையை பார்க்கலாம் என்றாள். அதான்னா கல்யாண வேலையை சொல்கிறேன் என்றாள் ரோஜா. நீ சொல்கிற ரோஜா, நிஜமாக அவங்க ஓகே சொல்லிட்டாங்களா என்றான் மனோஜ். ஆமாங்க, நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? சரவணனாக்கு ஓகே தானே என்றாள் ரோஜா. அவனுக்கும் ஓகே தான், அவன் இப்போவே கட்டுறா தாலியனா கூட கட்டி ஹனிமூன் கிளம்பிடுவான், அந்த அளவுக்கு தம்பி ஃபாஸ்ட்டாக இருக்கான் என்றான் மனோஜ். டேய் என்னடா சொல்கிற, நான் எப்போடா அப்படி சொன்னேன் என்றான் சரவணன்.
அப்புறம் அண்ணா கிட்ட கொஞ்சம் தனியாக மனசு விட்டு பேசணும்னு நினைக்கிறா. அவங்க பேசட்டும், நம்ம வெளியில் போய் நிற்கலாமா என்று ரோஜா கேட்க, வெளியில் ஏன் போகணும்? அவனுக்கே ஒரு அறையை கொடுத்து பேச சொல்லும்போது நமக்குன்னு ஒரு அறை இல்லாமல் போயிடும், நம்ம பக்கத்து ரூமுக்கு போயிடுவோம் என்றான் மனோஜ். என்னங்க என்றாள். சும்மா சொன்னேன்டி, வா என்று அழைத்து கொண்டு வெளியே சென்றான் ரோஜாவுடன் Manoj. All the best Raji, என் நண்பன் உள்ளே இருக்கான், போய் உங்கள் மனசில் உள்ளதை பேசுங்க, ரெண்டு பேரும் எங்களை மாதிரியே நல்ல கப்பிள்ஸாக வெளியில் வாங்க என்றான் மனோஜ். சிரித்தாள் ராஜி. சரி சார், நான் பேசிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றாள். வேர்க்க விறுவிறுக்க படபடக்க உட்கார்ந்திருந்தான் சரவணன். ஏங்க இவ்வளவு டென்ஷனாக இருக்கீங்க, என்னாச்சு, தண்ணி குடிக்கிறீங்களா என்றாள் ராஜி. இல்லை ராஜி, கல்யாண விருந்துன்னு சொல்லி வர சொன்னாங்க, அதனால தான் வந்தேன். சாப்பிட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் இப்போது நமக்கான கல்யாண சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கான் போல என்றான் அவன். கல்யாணம்னு முடிவே பண்ணிட்டீங்களா என்றாள் ராஜி. பின்ன இல்லையா, உங்களுக்கு பிடிக்கலையா என்றான். நான் அப்படி சொல்லலைங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு தான் கேட்டேன் என்றாள் ராஜி. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு ராஜி உங்களை. எனக்கு அன்னைக்கு பார்த்தப்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அது கல்யாணம் காதல்னு நான் யோசிக்கலை. இப்போ எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் வாழ்க்கை உங்கள் கூட அமைஞ்சா நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். உங்களுக்கு இதில் விருப்பம் தானே என்று ராஜியை கேட்டான் சரவணன். நீங்கள் சொல்கிற மாதிரி தான் சரவணன், நான் அவங்க கல்யாண விருந்துக்கு கூப்பிட்டாங்கன்னு நினச்சி தான் வந்தேன். இப்போது நம்ம அவங்களுக்கு விருந்து வைக்கிற சூழ்நிலை ஆயிடும் போல என்றாள். ஏங்க அது இருக்கட்டுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே என்று சரவணன் கேட்க, ஏங்க நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலையா? நம்ம கல்யாண சாப்பாடு சாப்பிட ரெடியாக இருக்காங்கன்னு சொல்கிறேன், அப்போது எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். வாய் மட்டும்தான் படபடன்னு பேசுவீங்களா? புரிதல் ஜீரோ பர்சன்ட் தானா என்றாள். ஐயோ இல்லைங்க, நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு எதையோ யோசிச்சு நான் ஒன்றும் புரியாமல் தாங்க உட்காந்துருக்கேன். அப்போ உங்களுக்கு ஓகேவா, என்னைய பிடிச்சிருக்கா என்றான் சரவணன். எத்தனை தடவை சொல்கிறது, பிடிச்சிருக்கு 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 என்றாள். ஐயோ ராஜி, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என் வாழ்க்கையில் கூட ஒரு பொண்ணு வரப்போகிறா, எனக்கே எனக்கான ஒரு பொண்ணு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் என் வாழ்க்கையில். நமக்கெல்லாம் இதெல்லாம் எப்படி நடக்குமான்னு யோசிச்சிருக்கேன், சரியாக வருமானு கூட யோசிச்சிருக்கேன். ஆனால் கடவுள் இருக்காருங்க, எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணை என் கண்ணில் காமிச்சிருக்காரு. இதுக்கு என் நண்பன் மனோஜுக்கும் ரோஜாவுக்கும் தான் நான் நன்றியோடு இருக்கணும் என்றான் அவன். புதிதாக பார்ப்பது போல் அப்போதுதான் ஊடுருவ ராஜியை பார்த்தான் சரவணன். ராஜியும் அப்படித்தான் அவனை முழுமையாக அப்போதுதான் கவனிக்க ஆரம்பித்தாள். மாநிறத்தில் ஹைட் வெயிட்டாக கண்ணை கவரும் அழகன்தான் சரவணன். அதேபோல் உயரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பார்த்ததும் பிடித்துவிட்டு போகும் முட்டை விழிகளுடன் இருக்கும் ராஜியும் ஒரு அழகிதான்.
இருவருக்கும் காதல் நோய் தொற்றிவிட்டது. இனி இவர்கள் காதலும் கல்யாணத்தில் தான் முடிய போகிறது. இப்போ நமக்கு ரெண்டு கல்யாணம் இருக்கிறது. இந்த கல்யாணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.